வணக்கம். புவி ஈர்ப்பு, Gravity, நம்ம எல்லாருமே தினமும் உணர்ற ஒரு விஷயம். ஆனா அது உண்மையில என்னன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? அது நம்மள பூமிக்கு கீழே இழுக்கிற ஒரு விசையா, இல்ல பிரபஞ்சமே நம்மள சுத்தி வளைஞ்சிருக்கிறதால ஏற்படுற ஒரு விளைவா? வாங்க, வரலாற்றோட இரண்டு மாபெரும் மேதைகள் இந்த ஒரு கேள்விக்கு எப்படி முற்றிலும் மாறுபட்ட பதில்களை கொடுத்தாங்கன்னு நாம இப்போ பார்க்க போறோம். நம்மள இந்த பூமி மேல நிக்க வைக்கிறது எது? இந்த கேள்விக்கான முதல் புரட்சிகரமான பதிலிருந்து நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாம். பல நூறு வருஷங்களா புவி ஈர்ப்புனா இதுதான் உலகம் நம்புன ஒரு விளக்கத்தை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம். சர் ஐசக் நியூட்டனோட விளக்கம். நியூட்டனை பொறுத்த வரைக்கும் கிராவிட்டிங்கிறது ரொம்ப சிம்பிள். அது ஒரு கண்ணுக்கு தெரியாத பிரபஞ்சம் முழுக்க பரவி இருக்கிற ஒரு ஈர்ப்பு விசை. அதாவது நிறை இருக்கிற ஒவ்வொரு பொருளும் மத்த எல்லா பொருளையும் தன்னை நோக்கி இழுக்குது, அவ்வளவுதான். நியூட்டனோட விதிகள் ரொம்ப நேர்மையானது, எளிமையானது. ஒரு பொருளோட நிறை அதிகமா இருந்தா அதோட ஈர்ப்பு விசை ரொம்ப வலுவா இருக்கும். அதே சமயம் தூரம் அதிகமாக அதிகமாக அந்த விசை பலவீனமாயிடும். ஆனா இதுல ஒரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? இந்த விசை பிரபஞ்சத்தோட ஒரு மூலையிலிருந்து இன்னொரு மூலைக்கு கூட உடனடியாக நொடி பொழுதுல செயல்படும்னு நியூட்டன் சொன்னார். அதாவது ஒளி பயணம் செய்யக்கூட நேரம் எடுக்கும், ஆனா புவியீர்ப்புக்கு அது தேவையில்ல. இதை இன்னும் எளிமையா புரிஞ்சுக்கணும்னா, ஒரு கண்ணுக்கு தெரியாத கயிறு பூமியின் மையத்திலிருந்து எல்லா பொருளையும் புடிச்சு இழுக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. இதுதான் நியூட்டன் நமக்கு கொடுத்த எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மாடல். ஆனா இங்க தான் ஒரு பெரிய சிக்கல் வந்துச்சு. நடுல எந்த ஒரு தொடர்பும் இல்லாத பரந்த விண்வெளியில ஒரு விசை எப்படி எந்த ஒரு தாமதமும் இல்லாம உடனடியாக செயல்பட முடியும்? இந்த கேள்விக்கு நியூட்டனால கூட பதில் சொல்ல முடியல. பல வருஷங்களா இது ஒரு பெரிய புதிராவே இருந்துச்சு. அப்பதான் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் ஒரு முற்றிலும் புதிய பதிலோட வந்தார். சரி, இப்போ நாம புவி ஈர்ப்பை பத்தின நம்மளோட மொத்த பார்வையையும் மாத்த போற ஒரு புது சிந்தனைக்குள்ள போகலாம் வாங்க. ஐன்ஸ்டைன் வந்து சொன்னாரு, புவியீர்ப்புங்கிறது ஒரு விசையே இல்ல, அது ஒரு இழுக்கும் சக்தி கிடையாது. பிரபஞ்சத்தோட கட்டமைப்பே வளைஞ்சு அந்த வளைவுல நாம பயணம் செய்யறதால ஏற்படுற ஒரு விளைவு தான் அது. ஐன்ஸ்டீனோட யோசனை கொஞ்சம் ஆழமானது. அவர் என்ன சொன்னாருன்னா, பிரபஞ்சத்தை ஒரு பெரிய நாலு டைமென்ஷன் கொண்ட துணியா நினைச்சுக்கோங்க. அதுக்கு பேரு தான் விண்வெளி நேரம், அதாவது ஸ்பேஸ் டைம். சூரியன் மாதிரி ரொம்ப நிறை கொண்ட பொருட்கள் இந்த துணியை வளைக்குது. பூமி மாதிரி சின்ன பொருட்கள் அந்த வளைவுல சுத்தி வருது. அந்த வளைஞ்ச பாதை தான் நாம புவியீர்ப்புன்னு சொல்ற விஷயம்.
இதை இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க ஒரு டிராம்போலின் ஷீட்டை கற்பனை பண்ணுங்க. அது மேல நடுவுல ஒரு பெரிய பவுலிங் பாலை வச்சா என்ன ஆகும்? அந்த ஷீட்டை பள்ளமாகி வளையும் இல்லையா? இப்போ அந்த ஷீட் மேல ஒரு சின்ன கோழி குண்டை உருட்டி விட்டா அது நேரா போகாம அந்த பெரிய பள்ளத்தை சுற்றி ஒரு வட்டப்பாதையில போகும். ஐன்ஸ்டீன் சொன்னார், பிரபஞ்சமும் கிட்டத்தட்ட இப்படிதான் வேலை செய்யுதுன்னு.
இங்க தான் நியூட்டனுக்கும் ஐன்ஸ்டீனுக்கும் இருக்கிற முக்கியமான வேறுபாடு வருது. ஐன்ஸ்டீன் பிரகாரம் புவியீர்ப்பு உடனடியானது இல்ல, அது ஒளியோட வேகத்துல தான் பயணிக்கும். ஒருவேளை சூரியன் திடீர்னு காணாம போச்சுன்னு வச்சுக்குவோம். அதோட ஈர்ப்பு விசையின் தாக்கம் பூமியை விட்டு விலக சரியா எட்டு நிமிடங்கள் ஆகும். அது வரைக்கும் பூமி தன்னோட பழைய பாதையில தான் சுத்திட்டு இருக்கும். சரி, இப்போ நியூட்டன் சொன்ன விசைக்கும் ஐன்ஸ்டீன் சொன்ன வளைவுக்கும் உள்ள முக்கிய வேறுபாடுகளை நேருக்கு நேரா ஒப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. எல்லா வேறுபாடுகளுக்கும் இதுதான் அடித்தளம். நியூட்டன் புவியீர்ப்ப பிரபஞ்சத்துல செயல்படுற ஒரு விசையா பார்த்தார். ஆனா ஐன்ஸ்டீனோ புவியீர்ப்புங்கிறது பிரபஞ்சத்தோட வடிவமே தான் அப்படின்னு சொன்னார். இது ஒரு மிகப்பெரிய பார்வை மாற்றம். இந்த அட்டவணையை பாருங்க. வேகம், விண்வெளியை பத்தின பார்வை எல்லாமே முற்றிலும் மாறுபடுது. ஆனா இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. நியூட்டனோட கோட்பாடு புவியீர்ப்பு எப்படி வேலை செய்யுதுன்னு மட்டும்தான் நமக்கு சொல்லுச்சு. ஆனா ஐன்ஸ்டீனோட கோட்பாடு தான் முதல் முறையா அது ஏன் அப்படி வேலை செய்யுதுங்கிற அடிப்படை காரணத்தையே நமக்கு விளக்குச்சு. அப்போ இதுல எது சரி? நாம இன்னைக்கு எதை பயன்படுத்துறோம்? இந்த ரெண்டு கோட்பாடுகளுக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? பார்க்கலாம். ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, நாம இன்னைக்கும் நம்மளோட பெரும்பாலான தேவைகளுக்கு நியூட்டனோட கோட்பாடுகளை தான் பயன்படுத்துறோம். ஏன்னா அவரோட கணக்குகள் ரொம்ப எளிமையானது, நம்ம அன்றாட பிரச்சனைகளுக்கு மிக மிக துல்லியமான பதில்களை கொடுக்குது.
யோசிச்சு பாருங்க, ஒரு கிரிக்கெட் பந்து காத்துல எப்படி போகும்னு கணிக்கணுமா, இல்ல நிலவுக்கு ஒரு ராக்கெட்டை அனுப்பணுமா? இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நியூட்டனோட விதிகள் போதும், அது மிகச்சரியா வேலை செய்யும்.
ஆனா எப்போ நம்மளோட கணக்கீடுகள் பிரபஞ்சத்தோட மிகப்பெரிய அளவுகளுக்கு போகுதோ, இல்லனா மிக மிக நுண்ணிய துல்லியம் தேவைப்படுதோ, அப்போ நியூட்டனோட விதிகள் மட்டும் பத்தாது. அங்க நமக்கு ஐன்ஸ்டீன் கண்டிப்பா தேவைப்படுறார். நீங்க உங்க போன்ல ஜிபிஎஸ் பயன்படுத்துறீங்களா? ஐன்ஸ்டீனோட சார்பியல் கோட்பாடுகள் இல்லாம உங்க ஜிபிஎஸ் ஒரு சில நிமிடங்கள்லயே பல கிலோமீட்டர்கள் தவறா காட்ட ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்ல, கருந்துளைகள் மாதிரி பிரபஞ்சத்தோட மர்மங்களை புரிஞ்சிக்கவும் புவியீர்ப்பு அலைகளை கண்டுபிடிக்கவும் அவரோட கோட்பாடு தான் நமக்கு வழிகாட்டுது. இந்த மேற்கோள் ரெண்டு கோட்பாடுகளுக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப அழகா சொல்லுது. சுருக்கமா சொல்லணும்னா, நியூட்டன் நமக்கு நேரத்தை சரியா காட்டுற ஒரு கடிகாரத்தை கொடுத்தார். ஆனா ஐன்ஸ்டீன் தான் நேரம் அப்படின்னா என்ன, அது எப்படி பிரபஞ்சத்தோட வளைவுக்கு ஏத்த மாதிரி மாறும்னு நமக்கு புரிய வச்சார். அப்போ இந்த விளக்கத்தோட முக்கியமான டேக்கவே என்னன்னா, புவியீர்ப்புங்கிறது ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத இழுவிசைங்கிற ஒரு எளிய எண்ணத்திலிருந்து அதை நம்ம பிரபஞ்சத்தோட வடிவமேதாங்கிற ஒரு ஆழமான புரிதலுக்கு நாம பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். நம்ம பார்வை முழுவதுமா மாறியிருக்கு.
இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். நியூட்டன், ஐன்ஸ்டைன் இவங்களுக்கு பிறகு புவியீர்ப்போட அடுத்த மாபெரும் ரகசியத்தை யார் கண்டுபிடிப்பா? அது என்னவா இருக்கும்? இயற்பியலோட எதிர்காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கிற ஆர்வத்துக்கு இது ஒரு நல்ல தொடக்கம்.